Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இன்றைக்கான NIFTY 50 and SENSEX அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துடலாம். இன்றைக்கி மார்க்கெட் காலையிலேயே ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. கேப் டவுன் ஓப்பன் ஆகிட்டு நல்ல ஏற்றம், அந்த 9:15 கேண்டிலே நல்லா மேலே போச்சு. அதாவது எது வரையும் போச்சுன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம்ல 26,179, அது வரையும் போனால் அங்கேருந்து இறங்குச்சு. 9:15லேருந்து 9:30 கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்கான புல்லிஷ். அதுக்கப்புறம் அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்ட உடனே இறங்குச்சு. இங்கே யார் எத்தனை பேர் எடுத்தீங்கன்னு தெரியல, பட் நம்ம அந்த ரெசிஸ்டண்ட்டை அங்கே சொல்லியிருந்தோம். நம்ம நேற்று சொல்லலை, அதாவது அதுக்கும் முந்தா நாள் இருந்த ரெசிஸ்டண்ட்டு அதை தொட்டுட்டு, அதாவது அந்த கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி போயிட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சுது. ஆனால் இன்றைக்கி NIFTY 50ல் எக்ஸாக்டாக நம்ம சப்போர்ட்டை எடுத்தோம் 26,063. நான் நேற்று சொல்கிறேன் கரெக்டாக, அவன் அதை தாங்க கரெக்டாக இன்றைக்கி எடுத்தான் 10:15க்கு. யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம், அருமையாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். இந்த இடத்த நான் பல பேருக்கு இன்றைக்கி ரெஃபர் பண்ணேன். அதாவது ஒரு ஸ்பின்னிங் டாப் க்ரீனில் வந்ததுன்னா கம்பல்சரி எடுங்க அப்படின்ட்டு என் சர்க்கிளில் இருக்க எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அது 10:30 மணிக்கு வந்தது. 10:30 மணிலேருந்து சல்லுன்னு போச்சு. 26,110 வரையும் போனான். நான் சொன்ன லெவலில் இருந்து எப்படியும் ஒரு 2,500 ரூபாய் கிட்ட வந்திருக்கும். பட் என்ன ஒன்றுன்னா, அந்த மொமெண்டம் வந்து ஸ்பீடாக இல்லை அந்த இடத்துல, ரொம்ப மைல்டாக ஸ்லோவாக தான் இருந்தது. ஆனால் வெயிட் பண்ணியிருக்கணும். வெயிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ப்ராஃபிட் வந்திருக்கும். நான் அங்கேவே ஒரு 18-17 பாயிண்ட்டை ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். இந்த 10:30 மணிக்கு வந்த கேண்டில் அது ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்த உடனேயுமே மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படின்னு என் சர்க்கிளில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொன்னேன். எல்லாருமே இன்றைக்கி ப்ராஃபிட் தான் NIFTY 50ல். நீங்கள் யாராவது ப்ராஃபிட் ஈஸியாக பண்ணியிருக்கலாம்ல. ஏன்னா நம்ம சொன்னது அந்த சப்போர்ட்டு தான், 26,061 தான் சொன்னோம். அவன் அங்கே தான் எடுத்திருக்கான். 10:15க்கு அங்கே தான் தொட்டுருக்கான். 10:30க்கு மேலே அவன் அங்கேருந்து மேலே தான் போயிருக்கான். மேலே எது வரையும் போனான்னா அகைன் அந்த 26,179 போனான். ஆனால் நடுவில் 2-3 பியர் கேண்டில் வந்தது, ஸ்ட்ராங்காக வந்தது. அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஏன் ரிவர்ஸ் ஆச்சுன்னா, அந்த 26,050 வந்து சரியான சப்போர்ட்டாக இருந்தது. நான் காலையிலேயே ரொம்ப பேருக்கு சொன்னேன், இது அகைன் மறுபடியும் வந்து அவன் ரீடெஸ்ட் பண்ணான்னா மறுபடியும் எடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இந்த 26,050 கிட்ட வந்ததுன்னா மறுபடியும் எடுங்கன்னு தான் சொன்னேன். அவன் 10:30க்கு வந்துட்டு 26,011 வரையும் போனான். 11:30க்கு மறுபடியும் அதை ரீடெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு மறுபடியும் மேலே தான் போச்சு. அப்போ எந்த அளவுக்கு மார்க்கெட்டை நம்ம துல்லியமாக அலசி எடுக்கணும்னு பாருங்கள். ஏன்னா அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது சப்போர்ட்டு, வேறு வழியே இல்லை. அதனால தான் நான் அதை மறுபடியும் சொன்னேன், அந்த இடத்த எடுக்கலாம் அப்படின்ட்டு.
இதுதான் இன்றைக்கி NIFTY 50ல் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த இடம். அதுக்கப்புறம் 2:45க்கு நம்ம ரெசிஸ்டண்ட்டை போய் தொட்டான். அதாவது நேற்று சொன்ன ரெசிஸ்டண்ட் இல்லை, இது அதுக்கும் முந்தா நாள் இருந்தது. ஏன்னா அந்த கேப்பை அவன் ஃபில் பண்ண இன்றைக்கி கேப் டவுன் வந்தது. அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு அங்கேருந்து மறுபடியும் இறங்குச்சு. எங்கே 1 மணிலேருந்து இறங்குச்சு, 1:45 வரையும் 1:30 வரையும் இறங்குனா அகைன் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் மறுபடியும் க்ளோஸாக அந்த ரெசிஸ்டண்ட்டு போயிட்டு பழையபடி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இது இன்றைக்கி இறங்குந்தான் தோணும், எல்லாருக்குமே தோணியிருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, எப்போவுமே ஃப்ரைடே வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுற டே. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே சரியான டவுனு. ஏன் இப்படி நம்ம மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது நான் வேர்ல்டு மார்க்கெட்டை செக் பண்ணேன். அதில் யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மட்டும்தான் ப்ளஸில் ட்ரேட் ஆகிருந்து, மற்ற எல்லா இண்டெக்ஸுமே மைனஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்து. அதுவும் 1-2 பாயிண்ட்லாம் இல்லை, ஹெவியாக மைனஸில் தான் இருந்தது. இன்றைக்கி நிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு 2.5% இறங்கியிருக்கான். ஹாங்செங் வந்து அவனும் 2.5%, ஷாங்காய் கம்போசிட் அவனும் 2.5%. நம்ம என்எஸ்சி நிஃப்டி இன்றைக்கி 124 பாயிண்ட் இறங்கி 26,068 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டேக்ஸு நான் டேக்ஸ் வந்து நம்ம ட்ரேட் பண்ணும்போது நான் பார்த்தேங்க, டேக்ஸு 250 பாயிண்ட்டு கிட்ட டவுனாக இருந்தான். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுற நேரம் 5 மணி, அப்படியே பாதிக்கு பாதி ரெக்கவரி ஆகிடுச்சு. 110 ட்ரேட் ஆகிட்டுருக்கு மைனஸில். அதேமாதிரி சிஎஸ்சி அதுவும் ப்ளஸ்ஸுக்கே வந்துடுச்சு. எஃப்டிஎஸ்சி அவனும் -22, அவனும் அதிகமாக இருந்தான், 60 பாயிண்ட் கிட்ட இருந்தான், இப்போ ரெக்கவரி ஆகிருக்கு. அதே மாதிரி நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் நான் போய் பார்த்தா 270 பாயிண்ட்டு 360 பாயிண்ட்டு ப்ளஸில் இருந்து, சாரி டவ் வந்து 300 பாயிண்ட்டு ப்ளஸில் இருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்க்குறேன் ஃபுல்லாக மைனஸ் 120 இருந்தது. இப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு போய் பார்க்குறேன் டவ் ஃபியூச்சர் வந்து ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அங்கே இந்த ஏஐ பபுள்ஸு, இந்த டெக் ஸ்டாக்கு இதெல்லாம் பெரிய கலவரமாக பண்ணிக்கிட்டு இருக்குது அமெரிக்கா மார்க்கெட்ஸ் எல்லாமே. ஏன்னா ஏஐயில் பபுள் இருக்குது, எல்லாம் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போ அடிக்கிறாங்க அங்கே. அதனால் மார்க்கெட்டை ஏற்றம் இறக்கத்துக்கு பஞ்சமே இல்லை யூஎஸ் மார்க்கெட்டில். இப்போ பாருங்கள், 165 பாயிண்ட்டு டவ் ஃபியூச்சர் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாஸ்டாக் நான் பார்க்கும்போது 230 பாயிண்ட்டு மைனஸ்லேருந்து இப்போ பார்த்தா 25 பாயிண்ட்டு மைனஸில் இருக்குது. பார்த்துங்க. டேக்ஸ் தாங்க, டேக்ஸ் நான் பார்க்கும்போது 270 பாயிண்ட்டு கிட்டே இருந்தாங்க. நான் அதாவது நம்ம மார்க்கெட் முடியும் போது முடிஞ்ச ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் செக் பண்ணி பார்த்தா டேக்ஸு 239 பாயிண்ட்டு 250 பாயிண்ட்டு டவுனில் இருந்து இப்போ பார்த்தா 110 பாயிண்ட்டு, அப்படியே 140 பாயிண்ட்டு ரெக்கவரி பண்ணியிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து ஸோ மார்க்கெட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது யூஎஸ் சைடில். அது ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸா இல்லை ஏஐ பபுளா இல்லை என்ன நமக்கு கிளாரிட்டி கிடைக்கல. அது தெரிஞ்சிச்சுன்னா அதனால தான் மார்க்கெட்டு அப்படியே இருக்கட்டுமே, ஏஐ பபுளாகவே இருக்கட்டுமே. 1 hour 1 hour என்னங்க 300-400 பாயிண்ட்டு டவுன் போயிட்டு மறுபடியும் 200 பாயிண்ட்டு ப்ளஸில் வருது. அவனுங்களது மார்க்கெட்டாக என்னன்னே தெரியல. இப்படியெல்லாம் அதில் ட்ரேட் ஆகுனா ஐயோ கேட்கறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. அதில் ட்ரேட் பண்ணுறவங்களாம் அப்போ எப்படி இருப்பாங்க? தலைமுடியை பிச்சுக்கிட்டே இருப்பாங்க பொழுது, எப்போவுமே ஒருத்தன் தலையை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டே இருப்பான் பொழுது. கொடுமை அவங்களோட மார்க்கெட் ட்ரேட் ஆகிற ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்தா எல்லாமே இப்போதைக்கு ரெட்டாக இருக்குது வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே. கோல்டு பாருங்கள், பழையபடி அந்த $4012 வந்துட்டு $4036 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வரும் அதே மாதிரி மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது நம்ம NIFTY 50க்கு வந்துடுவோம். இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 10:15க்கு கொடுத்தது, 10:30லேருந்து அதை எடுத்துருக்கலாம். அதே மாதிரி ரெசிஸ்டண்ட்டில் கரெக்டாக 2.75 கொடுத்தது. இந்த 2.75க்கு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த யூடியூப் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லலை, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு சொன்னேன், இந்த இடம் வந்து ஒரு செல்லிங் ஜோனு, இந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல அவன் ஸ்ட்ராங்காக வந்தான் 1 மணிக்கு. அங்கேருந்து 1.75 வரையும் 1.5 வரையும் டவுனில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு புள்ளி ஸ்ட்ராங்காக வந்தது. பழையபடி அந்த 2:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு பேரிஷ். ஏன்னா அதுக்கப்புறம் ப்ராஃபிட் புக்கிங் கண்டிப்பாக நடக்கும், அதை நம்ம கணிச்சிருந்தால் அடிச்சிருக்கலாம். அப்போது NIFTY 50ல் 2 ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது இன்றைக்கி. நீங்கள் யாராவது ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி. ஏன்னா அக்யூரேட்டாக இருந்தது, நம்ம எங்கேயுமே போய் கஷ்டப்படவே வேணாம். அந்த சப்போர்ட்டு தொடும் போது எடுங்க, ஒரு 10 பாயிண்ட் மைனஸ் போட்டு எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். எப்படியும் அது கண்டிப்பாக ட்ரிகர் ஆகிருக்கும். அதே மாதிரி சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா அதே ரெண்டுமே சைமல்டேனியஸாக ஒரே மாதிரி இல்லை, ஒரே லெவல் தாங்க, ஒரே கேண்டில் தான். இவனும் அதே 10:30 மணிக்கு பாருங்கள் ஒரு ஸ்பின் டாப்பு க்ரீனு, அங்கேருந்து அது மேலே தான் போகும். நான் இன்றைக்கி சென்செக்ஸ் ஆடலை, NIFTY 50 மட்டும்தான் 2 ட்ரேட் பண்ணேன், ரெண்டுமே எனக்கு ப்ராஃபிட் தான். அதே மாதிரி சென்செக்ஸில் அந்த 10:30 மணி, அதே மாதிரி அங்கேயும் 2.75க்கு. ஸோ இது வந்து இதுலேயும் ப்ராஃபிட் தான். இதுலேயும் நம்ம சப்போர்ட்டை அவன் எடுத்துகிட்டு தான் மேலே போயிருக்கான். எந்த சப்போர்ட்டு? 85,215.
ஸோ ரெண்டுமே இன்றைக்கி NIFTY 50யும் சென்செக்ஸும் நம்ம சொன்ன சப்போர்ட் லெவலை எடுத்துகிட்டு ஃபர்தராக மேலே போச்சு. இன்றைக்கி அப்சைட் டவுன் சைடு வந்து ஈவனாக இருந்தது. கடைசி ஒரு 2:30 மணிக்கு மேலே டவுன் சைடு முடிச்சிட்டாங்க வந்து. ஒரு ஸ்டேஜில் நம்ம மார்க்கெட் ப்ளஸ்லேயே இருந்தது. நான் பார்க்கும்போது அவன் அவ்வளோ கேப் டவுனில் வந்துட்டு 9:15லேருந்து 9:30க்கு மறுபடியும் அந்த பழைய லெவலையே டெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் கீழே வந்தான். மறுபடியும் அந்த பழைய லெவலே டச் பண்ணி ப்ளஸ்ஸுக்கே போச்சு. மறுபடியும் கீழே வந்தது. அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே வந்துட்டான். இதுதான் இன்றைக்கி சென்செக்ஸ் NIFTY 50யில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் இப்போதைக்கு பெரிய டவுன்லேருந்து ரெக்கவரி ஆகிருக்கு எல்லாமே. ஏன்னா நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸு, டவ் ஃபியூச்சரு இதெல்லாம் நான் பார்க்கும்போது 300 250 பாயிண்ட்டு டவுனில் இருந்தான். இப்போது அதே டவ் ஃபியூச்சர் வந்து 200 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அதே மாதிரி நாஸ்டாக்கு 270 பாயிண்ட் டவுனில் இருந்தது. இப்போ போய் பார்த்தா 35 30 பாயிண்ட்டு கிட்ட மைனஸில் தான் இருக்குது. இன்னும் அது ப்ளஸில் வரல. ஸோ மார்க்கெட் எல்லாமே வந்து ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. அது இன்றைக்கி நைட்டு எனக்கு தெரிஞ்சு யூஎஸ் மார்க்கெட்டோட சார்ட்டை ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி நான் பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் லாஸ்ட்டு வெனஸ்டேவே டியூஸ்டேவே சொன்னேன், யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் பார்த்தாவே தெரியுதுங்க அது செல் ஆஃப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். மார்க்கெட் ஆர்எஸ்ஐயில் வந்து செல் பீரேஸ் ட்ரெண்டுக்குள்ளே வந்துடுச்சு. கிராஸ் இஎம்ஏ கிராஸ் ஓவர்லேயும் அது டவுனில் தான் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நான் சொன்ன லெவலுக்கே வந்துட்டான். இப்போது அந்த டவ் ஜோன்ஸ் வந்து நான் 45,100 வரையும் வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ 45,750 இருக்கான். எனக்கு என்னவோ இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் ஒரு டவுன் வந்தாலும் மேலே தான் போயிடுமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது நான் சார்ட்டை வச்சியும் டெக்னிக்கலை வச்சும் தான் சொல்கிறேன். ஆனால் டெக்னிக்கல் ஆர்எஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா 40 கிட்ட இருக்கான். எப்போவுமே அந்த 50யை கிராஸ் பண்ணிச்சின்னு வச்சிங்களேன், ஆர்எஸ்ஐயில் 50யை கிராஸ் பண்ணி ஒரு 40 கிட்டலாம் வந்தான்னு வச்சிங்களேன், ஒரு பவுன்ஸ் கிடைக்கும் எப்போவுமே. அந்த பவுன்ஸ் இன்னும் இந்த டவ் ஜோன்ஸில் வரவே இல்லை. ஏன்னா 50லேருந்து இப்போ 40 கிட்ட இருக்குது. அந்த பவுன்ஸ் இன்றைக்கி வருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி 45,100 வரையும் போயிட்டு தான் ரிட்டர்ன் ஆகும் யூஎஸ் மார்க்கெட். ஏன்னா அவன் பாணி ஏறி போயிட்டே இருந்துட்டான், அதனால் அது இறங்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதே மாதிரி நாஸ்டாக் கம்போசிட்ஸ் வந்து 21,783 வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி கோடெல்லாம் போட்டே வச்சுக்கிறேன். அவன் அது வரையும் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நேற்று பார்த்தீங்களா என்ன மாதிரி ஒரு பீரிஷ் கேண்டில்? நேற்று நான் சொன்னேன்ல, என்ன தான் என்விடியா ஷேர் இருந்தாலும் அங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு அதை செல் ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதே தான் நடந்திருக்கு எக்ஸாக்டாக.
ஏன்னா அங்கே ஏற்கனவே ஸ்டாக்ஸ் எல்லாம் over valued stocks, AI tech stock அப்படின்னு தான் சொல்லி இறக்கிட்டு இருக்காங்க. இதில் இவன் வந்து பாசிட்டிவாக வேறு இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கான், Q3 result ரிப்போர்ட்டை. ஏற்கனவே இது ஓவர் வேல்யூடு, இதில் இன்னமும் 6% ப்ரீ மார்க்கெட்டில் ப்ளஸில் ட்ரேட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நேற்று அது ஓப்பன் ஆனது தான் பேர் என்விடியா ஒரு 20 பாயிண்ட்டோ 30 பாயிண்ட்டோ தான் அப்பில் போயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இறங்கி தான் முடிஞ்சுது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம நாளைக்கு NIFTY 50 SENSEX அதுக்குள்ளே இந்த வேர்ல்டு மார்க்கெட்லாம் ஒரு ஆட்டம் ஆடி அடங்கியிருக்கும். நம்ம நாளைக்கு மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம். யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை யூடியூப்பில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.